இப்போ வந்து உங்களை எல்லாரும் பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்? உங்களை பற்றி பேசணும், எல்லோரும் உங்களை பார்க்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? நீங்கள் கடினமாக உழைச்சிருக்கணும். கடினமாக உழைச்சி புகழ் பெற்றவராக மாறினீங்கன்னா உங்களை எல்லோரும் பார்ப்பாங்க. நீங்கள் அப்படி போனீங்கன்னா எல்லோரும் பார்ப்பாங்க. அதுக்கு நீங்கள் கடினமாக உழைச்சிருக்கணும். அப்போ கடினமாக உழைச்சிருக்கணும். அப்போ எல்லோரும் உங்களை பா அப்போ எல்லோரும் உங்களை பார்த்துட்டாங்கன்னா உங்களால் கடினமாக உழைக்க முடியும். எல்லோரும் உங்களை பார்க்கணும், பார்க்குற மாதிரி பார்க்க செய்யணும். அதான் நம்ம செயல்பாடுகள் மூலமாக. நம்ம எதுவுமே செய்யலை அப்படின்னு வச்சுக்கோங்க, நம்மளை எல்லாருமே பார்க்க மாட்டாங்க. இப்போ பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா ஏன் கடினமாக உழைக்கிறாங்க அப்படின்னா அவங்கள எல்லோரும் பார்க்குறாங்க, அதனால தான் அவங்க கடினமாக உழைக்கிறாங்க. இயற்கையாகவே பார்த்திங்கன்னா பெண்கள் வந்து ஒரு சின்ன குழந்தையா இருந்தால் கூட, எதுவுமே பண்ணலன்னா கூட பெண்ணாக இருந்துட்டாலே எல்லோரும் பார்க்குறாங்க. பெண்ணாக இருந்துட்டாலே எல்லோரும் பார்க்குறாங்க. அப்படிங்கும்போது அதனால தான் அவங்க கடினமாக உழைக்கிறாங்க. ஒரு ஆண் கடினமாக உழைக்கணும்னா அவனை பார்க்கணும், நாலு பேர் பார்க்குற மாதிரி அவன் நடந்துக்கணும். அப்போ தான் அவன் கடினமாக உழைப்பான். நம்மளை யாருமே பார்க்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னா அவனுக்கு சோம்பேறித்தனமாக வந்துடும், நம்பிக்கை இல்லாமல் போயிடும். பொதுவாக மனிதர்கள் ஆண்களோ பெண்களோ நம்மளை யாரும் பார்க்கலன்னு வச்சுக்கோங்க, கண்டுக்கலை, யாருமே என்ன கண்டுக்கலப்பா அப்படின்னா நமக்கு சோம்பேறித்தனம் வந்துடும். நம்ம போனால் நம்மளை பார்க்குறாங்க.